அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாலு பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மை கிடைக்கும். உங்களுக்கான கேள்வி இதோ.
எந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி ஞாயிற்றுக்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி வியாழக்கிழமை.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. shortnews வழங்கும் the winner season three நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் புத்தளத்தை சேர்ந்த அம்ரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வின்னர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த இஸ்லாமிய அறிவுகளை இன்னுமே மேம்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இதை பார்க்குறேன்.
சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா?
சில சீசன் போன சீசன் பார்த்தேன்.
நிகழ்ச்சியை நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நிகழ்ச்சி ஒன்று தான். இஸ்லாம் பற்றி தெரியாதவருக்கும் இந்த சின்ன சின்ன கொஷின்ஸ் மூலமே அதை பற்றியான தெளிவுகளை பெற்றுக்கொள்கிறாங்க.
சரி, அம்ரா எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறு இடைவேளைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
எந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி ஞாயிற்றுக்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி வியாழக்கிழமை.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் விளையாடுவதற்காக புத்தளத்தை சேர்ந்த அம்ரா நம்முடன் இணைந்திருக்கின்றார். சார், நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
அம்ரா ஜவாத், நான் புத்தளத்துலேருந்து வரேன். நான் கல்லலி பாஸ் அவுட்.
சரி, போட்டிக்கு செல்வதற்கு முன்னாடி போட்டியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதினைந்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கால் ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக கம்ப்யூட்டர் இடத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு ரெண்டு பதில்களை தந்து கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். இதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க? சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோயுற்று இருந்த இறுதி வேளையில் தொலை வைத்த நபித்தோழர் யார்? ஏ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி அபூ பக்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
பி அபூ பக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். லொக் சேலாம். Come lock the answer. B Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி தருவாயில் நோயுற்று இருந்தாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலாக அபூபக்கர் தான் இமாமத் செஞ்சாங்கன்னு சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதாவது இது சம்மந்தமாக படிச்சிருக்கிறீங்களா? என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஓ, படிச்சேன். நபியா கடைசியாக நோயிற்ற டைமில் அவங்களுக்கு எலும்பி நடக்க இல்லாமல் அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு போகிற இமாமத்தா ரசூல்லா வந்து அபூபக்கரை தொழி வந்து தொழிக்க சொன்னாங்க.
சொல்கிறாங்க. அப்போ கன்ஃபார்மாக சொல்கிறீங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தானே இமாமத் செய்கிறதுக்கு ரசூலா சொல்லியிருப்பாங்க.
ஓ,
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி ஆயிரம் ரூபாய் பண பரிசை வென்றிருக்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி வேளையில் நோயிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா எழுந்து இமாமத் செய்வதற்காக தோழர்கள் எல்லாம் தொழுந்துட்டாங்களான்னு கேட்குற நேரத்தில் அவங்களுக்கு சொல்லப்படுது, இல்லை அவங்க இன்னும் தொழலை, நீங்கள் வரக்கான பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்ற போல ரசூல்லா என்ன செய்கிறான்னு சொன்னால் தண்ணி எடுத்துருவாங்கன்னு சொல்லி மூஞ்செல்லாம் இதாக்கிட்டு தொழுறதற்காக இமாமத் செய்வதற்காக வருகின்றார்கள். வந்து நின்றால் ரசூலா மூர்ச்சையாகி விழுகிறாங்க. மூர்ச்சையிலேருந்து தெளிந்து எழுந்திருக்கின்ற நேரத்தில் மறுபடியும் கேட்குறாங்க, என்னுடைய தோழர்கள் தொழுந்துட்டாங்களான்னு. மறுபடியும் சொல்லப்படுது, இல்லை உங்களுடைய தோழர்கள் இன்னும் தொழலை, உங்களுடைய வருகைக்காக எதிர்பார்க்குறாங்கன்னு. மறுபடியும் அதே போல பாத்திரம் கொண்டு வாங்கன்னு சொல்லி முகத்தெல்லாம் கழுவிட்டு ரெடி ஆகுறாங்க. உருவெடுத்துட்டு மறுபடியும் அவங்க அதே போல மூர்ச்சையாகி விழுகிறாங்க. இதே மாதிரி நடக்குது. கேட்குறாங்க, சாபாக்கள் தொழுந்துட்டாங்களா இல்லைன்னு சொல்கிற நேரத்தில் ரசூலா என்ன செய்கிறாங்க, ரசூலாக்கு விளங்குது தொழ முடி ரசூலாக்கு வந்து இமாமத் செய்ய முடியாத ஒரு கட்டம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்கின்றார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கை காட்டுறாங்க, அவர்களை வந்து தொழுவிக்குமாறு சொல்கிறாங்க. அவங்க இமாமத் செய்கிறதுக்காக ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாவுக்கு பிறகு அபூபக்கர் இமாமத் செய்யட்டும்ன்றதை வழிகாட்டுறாங்க. ஆனால் aayisha(rali) அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்லுவாங்க, என்னுடைய தந்தை ரொம்பவுமே இரக்கமனமுடையவர், அவர் வீக்கானவர். ரசூல்லா உற்ற தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கருடைய உற்ற தோழர். இந்த நிலையை வைத்து ரசூல்லா ஈக்கும் போதே நான் இமாமத் செய்யணுன்ற ஒரு நிலையில இருக்கும்போது அவருக்கு சும்மாவே அழக்கூடியவர். இது இன்னும் கொஞ்சம் அவருக்கு பாரமாக போய் என்ன செஞ்சிருவாருன்னு சொன்னால் தொழுகையில் அளந்துருவார். அதனால் உமர் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து இமாமத் செய்யுங்க என்று சொல்லி சொல்கிறாரு. அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் மறுக்கிறாங்க, இல்லை அபூபக்கர் செய்யட்டும், ரசூலாக்கு பிறகு இவர் செய்யட்டும்ன்றதை சொல்லுகின்றார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகின்றது. இதை வைத்து தான் ரசூலாக்கு பிறகு இவர் தான் என்று காட்டினாங்க. ரசூலுடைய மரணத்துக்கு பிறகு ஆட்சிக்கு நியமிப்போம் என்று பலரும் கருத்து சொல்வதற்கான ஒரு காரணமாகவும் இது அமைந்தது. சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் பணவரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக வழங்கிய நபித்தோழர் யார்? ஏ உம்மு குல்சும் ரதியல்லாஹு அன்ஹா, ஏ பி அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு, சி உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு, டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கு ரெண்டு லைஃப் லைன் ஆப்ஷன் இருக்குது, வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி மற்றும் கால் ஆஃப் ஃப்ரெண்ட் இருக்குது. லைஃப் லைன் யூஸ் பண்ணுறீங்களா?
அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
கன்ஃபார்மா லோக் செய்யலாம். பி அபு தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு. Coming the answer B Abu Talha ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். தனக்கு மிகவும் விருப்பமான தோட்டத்தை தர்மமாக அபு தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வழங்கினார்கள் சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சு. என்ன டவுட் இருந்துச்சு?
உஸ்மான் ரலியல்லாஹு நிறைய சதக்கா செய்யக்கூடிய ஒருத்தர், தோட்டங்கள் அப்படி செஞ்சுக்கிற ஒருத்தர்.
ம்
அதனால் ஒரு டவுட் ஒன்று.
ம் கன்ஃபார்மாக அப்போ சொல்கிறீங்களா அபு தல்ஹா தான் இருக்கும்? கன்ஃபார்ம் ஆகிட்டா இல்லாட்டி இன்னும் டவுட் தானா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அல்லாஹ் திருமறையில் ஒரு வசனம் இருக்கின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு விருப்பமானவற்றிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யாத வரை நன்மை அடைந்து கொள்ள மாட்டீங்க என்றதை சொல்கின்ற நேரத்தில் உடனே ஓடி வருகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொல்றார், எனக்கு மிகவும் பிடிச்ச என்னுடைய சொத்து இதுன்னு சொன்னால் அது என்னுடைய தோட்டம் தான், பைரா என்று சொல்லக்கூடிய இந்த தோட்டம் தான். நான் இந்த தோட்டத்தை வந்து தர்மம் செய்கிறதுக்கு விரும்புகின்றேன் என்று சொல்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நல்ல ஒரு முடிவு, இதற்கு பகரமாக அல்லாஹ் நாளை மறுமையில் உனக்கு தர இருக்கின்றான் என்பதை சொல்லிவிட்டு நபிகளார் சொல்கின்றார்கள், இதை நீ தர்மம் செய்வதாக இருந்தால் உறவினர்களுக்கு தர்மம் செய் என்று சொல்லி உறவினர்களை கூப்பிட்டு அதை தர்மமாக கொடுக்கின்ற செய்தியை நமக்கு பார்க்க முடிகின்றது. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்கள் தான். அவர்கள் ஒரு கிணற்றை கூட அவர்களுடைய செல்வத்தால் தர்மம் செய்தார் என்கிற வரலாறை பார்க்க முடிகின்றது. சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். மனிதனிடத்தில் எது சீராக இருந்தால் அனைத்தும் சீராக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏ தொழுகை, பி உள்ளம், சி சுற்றுச்சூழல், டி பொருளாதாரம்.
பி உள்ளம்.
பி உள்ளம். லொக் செய்யலாம். கம்ப்யூட்டர் the answer B உள்ளம். மனிதத்து மனிதனிடத்தில் உள்ளம் சீராக இருந்தால் எல்லாம் சீராக இருக்கும் ரசூலா சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கிறாங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க?
மனிதனோட சதை பிண்டம் பண்ணிக்குது, அது வந்து சீராக இருந்ததுன்னா முழு உடலுமே சீராக இருக்கும்.
ம்
அது சீர்கெட்டு விட்டால் முழு உடலுமே சீர்கெட்டு விடும்னு ரசூல்லா சொல்லுகிறாங்க அந்த ஹதீஸை வச்சு.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நீங்கள் சொன்ன மாதிரி ரசூல்லா சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுடைய உள்ளம் சீராக இருந்தால் அனைத்துமே சீராக இருக்கும், அது கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே கெட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். ஏன்னால் இஸ்லாம் வந்து ரொம்பவுமே உள்ளத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜின் போது மக்களிடத்தில் உரை நிகழ்த்துகின்றார்கள். முக்கியமான தேவையான விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம்னு சொன்னால் யார் என்பதை நபிகளார் விளக்குகின்றார்கள். அதிலே நபிகளார் சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லீம்னு சொன்னால் யாருன்னா அவனுடைய கையினாலையும் அவனுடைய நாவினாலையும் பிறருக்கு தீங்கிழைக்காதவன் சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. அப்போ கையினால் தீங்குன்னு சொன்னால் அடிக்கிறது உதைக்கிறது, நாவுனால தீங்குன்னு சொன்னால் இன்னொருடைய உள்ளத்தை காயப்படுத்துறது. அப்போ உள்ளத்தை காயப்படுத்தாதவன் தான் உண்மையான முஸ்லீம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒருவனுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டுன்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே நாசமாகிரும், எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய எந்த செயலாக நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அது எல்லா செயலையும் ரசூலா அடுத்தவருடைய உள்ளத்தை பார்ப்பாங்க. அடுத்தவங்களுடைய உள்ளம் பாதிக்கப்படுதா என்பதை பார்த்து நடக்கக்கூடியதை நமக்கு வரலாறு ரீதியாக பார்க்க முடிகின்றது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்கின்றார்கள். தொழுவிக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ரசூலோட பள்ளிவாசலில் தொழுவாங்க. ஆம்பளைலும் வருவாங்க, பொம்பளைலும் வந்து தொழுவாங்க. ஆண்கள் முன்னாடி வரிசையில் இருப்பாங்க, பெண்கள் பின்னாடி வரிசையில் இருப்பாங்க. பெண்கள் அவங்களுடைய பிள்ளைகளை பின்னுக்கு தொட்டில்ல தொங்க விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்கின்றார்கள், நான் நீண்ட நேரம் தொழுவிக்க வேண்டும் என்ற ஆசையில வந்து தொழுவிக்கின்றேன், பிள்ளையோடைய அழுகை சத்தம் என்னுடைய காதுல கேட்குது, காதுல கேட்டவுடன் வேக வேகமாக அவசர அவசரமாக நான் தொழுவிச்சிடுறேன். காரணம் என்னன்னு சொன்னால் அந்த தாயுடைய உள்ளம் வந்து பாதிக்கப்படக்கூடாது என்று சொல்லிட்டு ரசூலா சொல்கிறாங்க. அந்த பிள்ளையோட அழுகை சத்தத்தை கேட்டு தாயுடைய உள்ளம் பாதிக்கப்படக்கூடாது என்றதுனால நான் தொழுகையை வந்து சுருக்கிறேன்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ரசூல்லா நீங்கள் வரலாறுல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுதாகவே அடுத்தவருடைய உள்ளத்தை பார்த்து பார்த்து நடந்து கொள்ளக்கூடிய பல செய்திகள் நமக்கு பார்க்க முடிகின்றது. அப்போ உள்ளம் ஒரு மனிதனுடைய சீராக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே சீராக அமையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். மூன்று கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொல்லி மூவாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் உங்களுடைய கையில் அப்படியே பேலன்ஸ் இருக்குது. நான்காவது கேள்வி, நாலாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி கலீலியாவில் பாஸ் அவுட்னு சொன்னீங்க. சரி, மார்க்கத்தை அறிந்திருக்கின்றீர்கள், படித்திருக்கின்றீர்கள், என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது?
சமூகத்துக்கு ஒரு பயனுள்ள ஒரு மனிதனாக இருக்கணும், ஒரு பயனுள்ள விஷயத்தை பயனுள்ள விதமாக நடந்து கொள்ளணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
ம் அம்பிஷன் என்னது?
ஆம்பிஷன் இப்போ நான் யூனிவர்சிட்டியில் இஸ்லாமிக் பேங்கிங் தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ம்
ஸோ அந்த விதத்தில் அந்த சைடு ஒரு ஷரியா துறையில் போய்த்து செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டேன்.
செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கீங்க. நாலாயிரம் ரூபாய்க்கான நாலாவது கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். எந்த சூறாவின் வசனங்களை மனனம் செய்தால் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ சூரா கஹ்ஃப், பி சூரா யாசின், சி சூரா ரஹ்மான், டி சூரா இக்லாஸ்.
ஏ சூரா கஹஃப்.
ஏ சூரா அல் கஹ்ஃப். கன்ஃபார்ம் லாக் செய்யலாம். Come lock the answer A Surah Kahf. தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறதுக்கு சூரா கஹ்ஃபுடைய வசனங்களை மனனம் செஞ்சால் பாதுகாப்பு பெறலாம் என்று சொல்ல சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ஃபஸ்ட் பத்து வசனமும் ஹிஃபுல் மன்னம் இருந்தா அவங்களுக்கு தஜால்கிட்டேருந்து பாதுகாப்பு பெறலாம்னு சொல்கிறான்.
என்ன சொல்லியிருக்கிறாங்க? கன்ஃபார்மாக சொல்கிறீங்க, சூரா கஹ்ஃபாக தான் இருக்கும், டவுட் இல்லை. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சீரிடை விலைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
எந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி ஞாயிற்றுக்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி வியாழக்கிழமை.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show The Winner. திறமைக்கே முதலிடம். புத்தளத்தை சேர்ந்த அம்ரா நம்முடன் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி நாலாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு லைஃப் லைன் ஆப்ஷன் நம்ம உங்களோட கையில் அப்படியே பேலன்ஸ் இருக்குது. நாலாவது கேள்விக்கு தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு சூரா கஹ்ஃபுடைய வசனங்களை பா மனனம் செய்தால் பாதுகாப்பு பெறலாம் என்று நீங்கள் லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நான்காவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு பெறணும்னு சொன்னால் சூரா கஹ்ஃபுடைய ஒன்றில் வருது சூரா கஹ்ஃபுடைய முதல் பத்து வசனத்தை மனனம் செய்ய வேண்டும் என்று. இன்னும் சில பல செய்திகள் வருது, கடைசி பத்து வசனங்கள் என்பது வருகின்றது. அதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதல் பத்து வசனத்தை விட கடைசி பத்து வசனம் தான் பொருந்துகின்ற விதத்தில் இருக்கின்றது. என்ற கடைசி பத்து வசனத்தில் என்ன வருதுன்னு சொன்னால் யஜூஜ் மஜூஜுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த கடைசி தருவாயில் அந்த உலகம் அழிகின்ற தருணத்தில் நடக்கக்கூடிய பல விடயங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ அந்த தஜ்ஜாலுடைய வருகையும் வந்து இறுதி நேரத்தில் வரக்கூடியது தான், கடைசி நேரத்தில் தான் தஜ்ஜால் வரப்போகிறான். அப்போ கடைசி பத்து வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யஜூஜ் மஜூஜ் வர்ற கூட்டத்தை பற்றி எல்லாம் பேசுகிறான், யஜூஜ் மஜூஜ் கூட்டத்துடைய குழப்பங்களை பற்றி பேசுகிறான், இந்த பூமி அழிக்கப்படுகின்றதை பற்றி எல்லாம் பேசுகின்றான். அப்போ இதோட ஒப்பீடு பார்க்கின்ற நேரத்தில் கடைசி பத்து வசனங்கள் தான் சரியானதாக இருக்கும் என்று நமக்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அப்போ என்ன ரெண்டு கருத்துலையும் வருது. முதல் பத்து வசனத்தை மனனம் செஞ்சாலும் தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு பெறலாம்னு வருது. இன்னும் சில ஹதீஸ்கள் வருது, கடைசி பத்து வசனங்கள் வருது. இப்போ நாங்கள் ரெண்டையும் எடுத்து என்பதை நமக்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றது. சரி, நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களுடைய கையில் அப்படியே பேலன்ஸ் இருக்குது. ஐந்தாவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி ஹாட் சீட்டில் அமர்ந்து இருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அல்லாட நாட்டம் உண்டு, அதான் இவ்வளோ தூரம் வந்தீரு.
ம்
இந்த முயற்சி மட்டும் ட்ரை பண்ணுவேன் இன்ஷால்லா.
சரி, எவ்வளோ தூரம் போகின்ற என்ற ஆசையில் வந்திருக்கிறீங்க?
அப்படின்ட்டே வரல, இந்த எனக்கு எவ்வளோ இயலுமோ அவ்வளோ மட்டும் ட்ரை பண்ணுவேன்.
சரி, பதினஞ்சு கேள்விகளுக்கு பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய கையில் கிடைக்கும். கிடைத்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்குது.
நான் ஸ்டார்ட்லேயே இது ப்ரோக்ராம்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்ச டைமே நான் நினச்ச ஒரு விஷயம் இன்ஷால்லா அதை சதக் ஒரு தொகையை சதக்கா செய்யணும்னு தான். அதனால் இன்ஷால்லா அந்த ஐடியா தான்.
சரி, ஐந்தாவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கேள்வி, ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். உலகில் அவர்களைப் போல் யாரும் படைக்கவில்லை என்று இறைவன் யாரை கூறுகின்றான்? ஏ சமூது கூட்டத்தை, பி ஆது கூட்டத்தை, சி ஃபிரௌனின் கூட்டத்தை, டி மூசா நபியின் சமூகத்தை. ரெண்டு லைஃப் ஆப்ஷன் உங்களுடைய கையில் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
Like option.
Left hand போகிறீங்க. என்ன யூஸ் பண்ணுறீங்க? ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுக்கிறீங்க. கம்ப்யூட்டர் அம்ரா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை சூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
ஆத் கூட்டத்தை.
பி ஆது கூட்டத்தை கன்ஃபார்மாக லாக் செய்யலாம். Computer lock the answer B ஆது கூட்டத்தை. ஷூரா சொல்கிறீங்களா? ஆது கூட்டத்தை தான் அல்லாஹ் சொல்கிறாண்டு, இவர்களை போல யாரும் படைக்கப்படவில்லை என்று. கன்ஃபார்ம். ஆது கூட்டம்னு சொன்னால் படிச்சிருக்கிறீங்களா ஆது கூட்டத்தை பற்றி?
ஹூத் நபி.
ஹூத் நபி அவங்களோட கூட்டம் ஆது. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில் பி ஆது கூட்டம். ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கையில் கிடைச்சிருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஹூத் நபி அவங்களுடைய கூட்டம் தான் ஆது கூட்டம். இவங்க வந்து இணை கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார், இறைவன் ஒருவன் தான், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும் என்ற ஓரிரை கொள்கையை பேசுகின்றார்கள். சில பேர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள், பலரும் ஏற்றுக்கொள்ளாமல் கேலி பண்ணி கொண்டும் சொல்றது பிள்ளை இப்படி இப்படிலாம் ஒன்று சொல்லி கொண்டிருக்காங்க. நம்முடைய கடவுள் தான் அவங்களை இப்படி ஆக்கிட்டாங்க, நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி எல்லா நபிமார்களுக்கும் சொன்னால் அதே இதை வந்து ஹூத் நபி அவர்களுக்கும் இந்த ஆது கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. இந்த ஆது கூட்டத்தை பற்றி எல்லாம் சொல்லும்போது சொல்கிறாங்க, இவர்கள் உலக உலகத்தில் இவர்களை போல யாரையுமே நான் படைக்கலன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வலிமை மிக்கவர்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கூட சொல்லுகின்ற நேரத்தில் அவர் அப்படியே தான் சொல்லுவார், நீ அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ் இன்னும் உங்களை வந்து வலிமையாக்குவான் என்று சொல்லி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அப்போ உலகத்திலே அல்லாஹ்வே சொல்கிறான், இந்த கூட்டத்தை போல நான் யாரையுமே படைக்கலன்னு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலேருந்து இதுவரைக்கும் யாருமே ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த ஆது கூட்டத்தை போல வலிமை மிக்கவர்களாக படைக்கப்படவில்லை என்ற திருமறையில் அல்லாஹ்வே சொல்லக்கூடியதை நமக்கு பார்க்க முடிகின்றது. இவர்கள் இஸ்லா ஓரே கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால மலட்டு காற்று காற்றை அனுப்பி அல்லாஹ் இவர்களை அழித்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த காற்று வந்து ஏழு இரவுகளும் எட்டு பகல்களையும் மலட்டு காற்று வந்து இவர்கள் எல்லாருமே உயிரிழக்கின்றார்கள். ஓரே கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த ஹூத் நபியும் அவர்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்தையும் தவிர மற்ற அனைவரும் இந்த காற்றால் அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறை அல்லாஹ் திருமறையில் சொல்லக்கூடியது நமக்கு பார்க்க முடிகின்றது. ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கீங்க. ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைச்சிட்டு, இன்னும் ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுடைய கையில் கிடைக்கும். சரி, ஆறாவது கேள்வி, ஆறு ஏழாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். கேள்வி கணக்கின்றி ஸ்வர்க்கம் செல்லும் எழுபதாயிரம் நபர்களில் உள்ளவராக யாரை நபிகளார் குறிப்பிட்டார்கள்? ஏ வஹ்ஷி ரதியல்லாஹு அன்ஹு, பி உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு, சி இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, டி உசைன் ரதியல்லாஹு அன்ஹு.
பி உகாஷா ரலியல்லாஹு.
பி உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு. லொக் செய்யலாம். Computer the answer B Ukasha ரதியல்லாஹு அன்ஹு. கேள்வி கணக்கின்றி ஸ்வர்க்கம் செல்ற எழுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க.
படித்தேன் அப்போ முந்திக்கிறேன்.
ஆன்சர் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நாளை மறுமையில் ஒவ்வொரு நபிமார்களுடைய பின்னாடி ஒவ்வொரு கூட்டம் சென்று கொண்டிருப்பார்கள். ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன், கடல் போல மக்கள் கூட்டம் இருந்தாங்க. நான் கேட்டேன், இது யாருடைய கூட்டம், என்னுடைய கூட்டமா சொல்லி நான் கேட்டேன். அப்போ சொல்லப்பட்டுச்சு, இல்லை இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் என்று சொல்லப்பட்டுச்சு.
பிறகு எனக்கு பதில் தரப்பட்டது, இந்த அடிவானத்தை பாருன்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டம், மூசா அலைஹிஸ்ஸலாமை விட அதிகமான ஒரு கூட்டத்தை ரசூலா பார்க்குறாங்க. வலப்புறத்தில் பார்க்குறாங்க, இடப்ப எல்லாம் பக்கத்துல மக்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இதுதான் உங்களுடைய கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து எழுபதாயிரம் நபர்கள் வந்து கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவாங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா இதை சஹாபாக்களுக்கு சொல்லுகின்றார்கள். இப்போ எழுபதாயிரம் பேர் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கே இல்லாமல், அவங்களுக்கு எந்த ஒரு மனுஷரில் கேள்வி கணக்கு இருக்காது, டிரெக்டாக அவங்க சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. சொன்ன சொல்லிட்டு ரசூலா போயிடுறாங்க. சஹாபாக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக உண்டாயிட்டு, யாராக இருக்கும் யாராக இருக்கும் சர்ச்சையாக போயிட்டு சில பேர் சொல்கிறாங்க அது நாங்கள் தான், ஏன்னா நாங்கள் தான் வந்து அல்லாவை நம்புகிறோம், தூதரை பார்த்து தூதரை பார்த்து தூதரை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம், அதனால் நாங்கள் தான் சொல்லி சில பேர். சில பேர் சொல்கிறாங்க இல்லை எங்களுடைய பிள்ளைகள் வரக்கூடியவங்க, சந்ததிகளில் வரக்கூடிய பிள்ளைகள் என்று அவர்கள் இஸ்லாமியர்களாக பிறக்கின்றார்கள், நாங்கள் முஸ்லீம் இல்லை, நாங்கள் இறைவனுக்கு இணை கற்பிச்சுட்டு தானே இஸ்லாமியர்களாக மாறி இருக்கிறோம், அப்போ எங்களை விட அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அல்லாஹ் வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, அதனால் அவங்க தான் எழுபதாயிரம் சொர்க்கம் செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க கேள்வி கணக்கின்றி இப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் மத்தியில் ஒரு சர்ச்சை ஏற்பட்டு கொண்டிருக்கும். இதை கேள்விப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார், வந்து சொல்வார்கள், அந்த எழுபதாயிரம் நபர்கள் யாருன்னு சொன்னால் இவர்கள் வந்து ஓதி பார்த்திருக்க மாட்டாங்க, பறவை சகுனங்களை பார்த்திருக்க மாட்டார்கள், சூடு வைத்துக் கொள்ள மாட்டார்கள், இவர்கள் தான் நாளை மறுமையில் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் சொல்லி ரசூலா சொல்கின்றார்கள். சொன்ன உடனே உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த எழுபதாயிரம் நபர்களில் ஒருவராக என்னையும் ஆக்குமாறு பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி கேட்குற நேரத்தில் ரசூல்லா சொல்கின்றார்கள், அந்த எழுபதாயிரம் நபரில் நீனும் ஒருத்தர் தான் உக்காஷாவே அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு சஹாபி எழும்பி சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே எனக்காகவும் சொல்லுங்க, நானும் இருக்கிறேனான்னு கேட்குற நேரத்தில் ரசூலா சொல்றாங்க, உக்காஷா முந்தி விட்டார் நினைக்கிற மாதிரி அந்த நேரத்தில் வானவர்களுடன் ரசூலாவுக்கு ஒரு தொடர்பு இருந்து கொண்டு இருக்குமா இருக்கும். அதான் கேட்ட உடனே ரசூலா என்ன ரசூலாக்கு டிரெக்டாக சொல்லலாவே உக்காஷா நீங்க சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்னு ரசூலாவுக்கு சொல்ல முடியாது, ரசூலா ஒரு தூதர் மட்டும்தான். இப்போ வானவர்கள் அல்லாஹ்வுடைய வஹி மூலமாக வானவர் அந்த நேரத்தில் இருந்திருப்பார், அவர் சொல்லியிருப்பார் உக்காஷாவும் அதில் ஒருவர் தாண்டு. ரெண்டாவது கேட்குற நேரத்தில் ரசூலா சொல்றாங்க உக்காஷா முந்திட்டாரு, அந்த நேரத்தில் மெசேஜ் வந்திருக்காத ஒரு செய்தியாக இருக்கலாம், அது வரவில்லை, ஆனால் அதை வைத்து நமக்கு சொல்ல முடியும் என்று ரசூலா சொல்றாங்க, உக்காஷா முந்திட்டாரு, ஏற்கனவே அவருக்கு முதல் நீங்கள் கேட்டிருந்தேன்னு சொன்னால் அதுக்கான பதில் வந்திருக்கும்ன்றதை நமக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்போ ரசூல் என்ன காரணத்தை சொல்றாங்க, அந்த எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்லணும்னு சொன்னால் ஓதி பார்க்க மாட்டாங்க, பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் இப்போ எல்லாமே என்ன செய்கிறாங்க, மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கிறாங்க. இதை இஸ்லாம்னு சொல்லி செய்யக்கூடியதை பார்க்கலாம். காக்கா கத்தினா வீட்டுக்கு விருந்தாளி வர போகிறாங்கன்னு சொல்லி அந்த காக்காக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி பறவை சகுனம் பார்க்கக்கூடியது நம்முடைய சமுதாயத்திலும் இருந்து கொண்டிருக்குது. இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியிலிருந்து அரபியர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இது. பறவை சகுனம் பார்ப்பாங்க, அதாவது நோய்வாய்ப்பட்ட சூடு வச்சு கொள்வாங்க, இது செஞ்சு கொண்டு இருப்பாங்க. இந்த பறவை சகுனம் எல்லாம் நமக்கே விளங்குது, அது ஒரு மூட நம்பிக்கைன்று விளங்குது. பள்ளி கத்தினா நினைச்சதை நடக்கும்டுவாங்க, அதுக்கு என்ன அறிவு இருக்குது? அப்போ அது நடக்காது என்ற மூட நம்பிக்கைகள். அப்போ இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் டிரெக்டாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள், கேள்வி கணக்கெல்லாம் போகக்கூடியவங்க ஓதி பார்க்க மாட்டாங்கன்றாங்க. அப்போ ஓதி பார்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ கூட நம்முடைய சமுதாயம் என்ன செய்கிறாங்கன்னா, பௌத்த வலியோ ஏதாவது வந்தால் தண்ணியில் ஓதி ஊதி இதாக்குறத பார்க்க முடியாது. இது இஸ்லாம் நமக்கு கற்று தந்தில்லை. இன்னும் சொல்ல போனால் ரசூல் தடையே செய்கிறாங்க. குடிக்கிற வஸ்துகளையும் சாப்பிட்ற இடத்துலையும் ஊதாதீங்கன்றாங்க. ஏன்னா வாயில் உள்ள ஜேர்ம்ஸ் எல்லாம் அதில் போயிடும். தேவைக்கில்லாத ஜேர்ம்ஸ் எல்லாம் போய் நமக்கு இன்னும் கொஞ்சம் நோய் தான் வருமே தவிர அதில் எந்த ஒரு மார்க்கம் கற்றுத்தந்த வழிமுறையும் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கேள்வி கணக்கு இல்லாமல் செல்லக்கூடியவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள், பறவைகளுடைய சகுனம் பார்க்க மாட்டார்கள், அதிலே உக்காஷா இருப்பார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆறு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஏழாயிரம் ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. இன்னும் நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். எப்படி இப்போ ஃபீல் பண்ணுறீங்க? ஆறு கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு, அஞ்சாயிரம் ரூபாய் கையிலையும் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது? What's it feeling?
என் முயற்சி அதே தான், சீவர்கம் ட்ரை பண்ணுறோம்.
சரி, ஏழாவது கேள்வி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். வானவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அல்லாவிடம் ஏறிச் செல்வதாக இறைவன் கூறுகின்றான்? ஏ ஆயிரம், பி ஐம்பதாயிரம், சி நாற்பதாயிரம், டி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
பி ஐம்பதாயிரம்.
பி ஐம்பதாயிரம் கன்ஃபர்ம். லோக் செய்யலாம். கம்ப்யூட்டர் the answer B ஐம்பதாயிரம். வானவர்கள் ஐம்பதாயிரத்துக்கு நிகரான ஒரு ஆண்டு ஒரு நாளில் தான் அல்லாட்ட ஏறி செல்வாங்க என்று சொல்லியிருக்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்க?
அப்போ மண்டிக்கிறேன்.
ம் சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம் சிறிய வேலைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
எந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி ஞாயிற்றுக்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி வியாழக்கிழமை.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner. திறமைக்கே முதலிடம். புத்தளத்தை சேர்ந்த அம்ரா நம்முடன் இணைந்து ஆறு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஏழாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. வானவர்கள் ஐம்பதாயிரத்து ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் தான் அல்லா இடத்துல ஏறி செல்வார்கள் சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will தான் ப்ளீஸ். நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஐம்பதாயிரம் வருடத்துக்கு நிகரான ஒரு நாளில் தான் அவர்கள் ஏறி செல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். எங்களுடைய கணக்கு ஐம்பதாயிரம் வருஷம் என்றாலும் வானவர்கள் அது ஒரு நாளில் போயிடுவாங்க என்று சொல்கிறான். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸே அல்லாஹ் பேசுகின்றான். இதை வந்து ரிலேட்டிவிட்டி தியரின்னு சொல்லி ஐன்ஸ்டைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கண்டுபிடிச்ச ஒரு சயின்ஸ் இது. லைட்டுடைய ஸ்பீடுக்கு ஒருவர் பயணிப்பதாக இருந்தால் அவருக்கு வந்து காலம் சுருங்கிரும். ஐஸ்வர்யா அவருடைய அவருக்கு போகிற இதை விட நாங்கள் ஒரு மூமெண்ட் இல்லாமல் ரெஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய டைம் வந்து கூடுதலாக போகும். டைம் டைலேஷன் சொல்லுவாங்க. டைம் டிலேஷன் சொல்லி சொல்லக்கூடிய இந்த தியரியை தான் நல்லா பேசுகின்றான். ஏன்னா அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது அல்லாஹ் சொல்கின்றான் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகள் பூமிக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு நாள் போகும். அந்த ஒரு நாள் எப்பேற்பட்ட ஒரு நாள்னு சொன்னால் ஆயிரம் வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள். உங்களுடைய பார்வையில் ஆயிரம் வருஷத்துக்கு நிகரானது, ஆனால் அல்லாஹ் வந்து அது ஒரு நாளான அனுப்புகிறான். அப்போ இப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஸ்பீடை பற்றி பேசுகிறான். ஏன்னா வரக்கூடிய மெசேஜுடைய ஸ்பீடை விட வானவர்களுடைய ஸ்பீடு கூட. அப்போ இவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக போகக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு இதுன்ற அந்த டைம் டைலேஷன் நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு திருமறையில் சொல்லக்கூடியதை நமக்கு பார்க்க முடிகின்றது. ஏழு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஒன்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. இன்று மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மேன் உங்களுடைய கையில் கிடைக்கும். பதினோராயிரம் ரூபாய்க்கான கேள்வி, எட்டாவது கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். ஷைத்தானின் இரு கொம்புகள் உதயமாகும் என்று எந்த கோத்திரத்தை குறிப்பிட்டு சொன்னார்கள்? A Ash'ari Aus, B Khazraj Aus, C Rabia Mudar, D Hawazin Kinana. ஷைத்தானின் இரு கொம்புகள் உதயம் உதயமாகும் என்று எந்த கோத்திரத்தை பார்த்து ரசூலா சொன்னாங்க?
B Khazraj Aus.
B Khazraj Aus. கன்ஃபார்மா? கன்ஃபார்மா? லைஃப் பிளான் ஆப்ஷன் இருக்குது, வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
C Rabia Mudar.
C Rabia Mudar. கன்ஃபார்மா? கன்ஃபார்ம்டாக லாக் செய்யலாம்.
B Khazraj Aus.
B Khazraj Aus lock செய்யலாம். கன்ஃபார்ம், டவுட் இல்லை. Come lock the answer B Khazraj Aus. சரி, எட்டாவது கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஷைத்தாண்டி இரு கொம்புகள் ஹஸ்ரஜ் ஹவுஸ் கோத்திரத்தை குறிப்பிட்டு தான் ரசூலா சொன்னார்கள். இங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்புகள் தோன்றும். வாசிச்சிருக்கிறீங்களா இந்த ஹதீஸ்? அப்போ எப்படி சொன்னீங்க ஹஸ்ரஜ் ஹவுஸ் தான்?
Kissing.
கெஸிங்கில். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். ரபியா முலர் கோத்திரத்தை கோத்திரத்தை தான் ரசூல்லா பார்த்து சொன்னார்கள். இங்கேருந்தான் ஷைத்தாண்ட இரு கொம்புகள் உதயமாகும். ஷைத்தாண்ட இரு கொம்புகள் உதயமாகும் சொன்னால் அங்கேருந்தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது. அரபு தீபகற்பத்தில் பிரச்சனைகள் வந்து இந்த கோத்திரத்திலிருந்து தான் ஆரம்பிக்க போகுது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அழகான முறையில் விளையாடினீங்க. ஏழு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி எட்டாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது தவறாக போனது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஹைர் அல்லாட நாட்டத்தை.
சரி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனுபவம் எப்படி இருக்குது?
இதுக்காக நிறைய படித்தேன். நிறையா புகாரி புக் எல்லாம் நான் ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் நிறைய பாட் அது அடுத்தடுத்த பாட்டால் எடுத்து வாசித்தேன். நிறையா இஸ்லாமிய வீடியோ அதை பார்த்து நிறையவே தேடினது. ஸோ அதால் ஒரு இந்த நிகழ்ச்சி மூலமாக அது படித்தது பெரிய ஒரு நல்ல இது எனக்கு.
அதான் அது வீண் போகாது, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையாக இருக்கும். அதே போல் உங்களை நீங்கள் மார்க்க பணியை எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. பல மத்ரசாக்களில் படித்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க, படித்து கொண்டு கொடுத்து கொண்டும் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு பல விடயங்கள் சொல்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான நோக்கமும் இதுதான். அனைவரும் குர்ஆனையும் ஹதீஸையும் மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. வெற்றியோ தோல்வியோ அதை விட பார்ட்டிசிபேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக உங்களுக்கு ஷார்ட் நியூஸால் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கின்றது. அல்லாவுடைய மார்க்க பணியை மக்களுக்கு எத்தி வைக்கிறீங்க என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த பணியை வீரியமாக இன்னும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அதேபோல் உங்களை போன்று இருக்கக்கூடிய மற்ற பெண்மணிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னதான் இருந்தாலும் படிப்பு எஜுகேஷன் வந்து இப்போ காலத்தில் இருக்கிற எல்லா கேர்ள்ஸ்க்கும் இல்லை, முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு தான் ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் அது. அதனால் எந்த நிலைமையிலுமே அவங்க ஸ்டடீஸை கிவ் அப் பண்ணி பண்ணக்கூடாது. அதுதான் நான் மெயினாக சொல்கிறது. ஏன்னா பட் எஜுகேஷனால தான் இப்போ எல்லாமே எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தரது எஜுகேஷன் தான். அதனால் அது அதை விட மார்க் அறிவுக்கு நாங்கள் இன்னுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை படிக்கணும். உலக அறிவையும் படிக்கணும் தான், அதை விட மார்க் அறிவுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அதை படிக்கணும்னு என்ற ஒரு சஜஷன்.
சரி, இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி முழுதாக ஸ்பான்சர்ஷிப் மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாக தான் வந்து கொண்டிருக்கின்றது. உதவி செய்ய விரும்பினால் நம்மளை கண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்பான்சர்ஷிப் ஊடாக நமக்கு உதவி செய்ய விரும்பினால் அதையும் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னால் இது மார்க்க பணியை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரக்கூடிய செயல்களில் பயனுள்ள கல்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். பயனுள்ள கல்வியை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இது இருக்கின்றது. அதனால மக்களுக்கு கல்வியை கல்வியை எத்தி வைக்கக்கூடிய இந்த பணிக்கு நீங்களும் தாராளமாக உங்களுடைய தான தர்மங்களை தந்து உதவுமாறு உங்களிடத்தில் அன்பாய் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பேர், முகவரி மற்றும் அட்ரஸை அனுப்பி வையுங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season three.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
எந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி ஞாயிற்றுக்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி வியாழக்கிழமை.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.